வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி ஒன்று கல்லாமை. குறள் எண் நானூற்றி ஐந்து. கல்லா ஒருவன் தகைமை தலைப்பெய்து சொல்லாட சோர்வுபடும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். கல்லா ஒருவன், கல்வி கற்காத ஒருவன், தகைமை அப்படின்னா தன்மையானது, தலை பெய்து அப்படின்னா கண்டு, சொல்லாட சோர்வுபடும், சொல்லாடுதலால் இழுக்கு உண்டாகும். சோர்வுன்னா என்னென்னா இழுக்கு, சோர்வுபடும்னா இழுக்கு உண்டாகும். அதாவது இந்த குறள் வந்து நம்ம எப்படி பொருள் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கல்லா ஒருவன் தகைமை, கல்லாத ஒருவனது தன்மையானது தலை பெய்து கண்டு, அதாவது சொல்லாடும் பொழுது, யாருடன் சொல்லாடும் பொழுது, கல்வி கற்றவர் நிறைந்த அவையில் அவர் சொல்லாடும் பொழுது, அப்படி இல்லை என்றால் கல்வி கற்றவர்களோடு அவர்கள் சொல்லாடும் பொழுது அவரது தன்மையானது வெளிப்பட்டு அதனால் அவருக்கு இழுக்கு உண்டாகும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அதாவது கிறிஸ்பா நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கல்வி கற்காத ஒருவர் கல்வி கற்றவரோடு வந்து சொல்லாடுதலின் மூலமாக ஏதாவது கூறுவாரேயானால், ஏதாவது ஒரு பேச்சு பேசுவாரேயானால், எதை பற்றியாவது விவாதம் செய்வாரேயானால், அதனால் அந்த கல்வி கற்காதவருக்கு இழுக்கு தான் உண்டாகும். ஏன்னா எதுக்குன்னா அவரினது தன்மையானது அந்த சொல்லாடின் மூலமாக வெளிப்படும் அப்படின்னு திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: கல்வி கற்காத ஒருவரது தன்மை அவர் படித்தவர் முன் பேசும் பொழுது கண்டறியப்பட்டு அவருக்கு இழுக்கை உண்டாக்கும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.